சபரிமலையில் ஐம்பத்தோரு பெண்கள் தரிசனம் செய்துள்ளதாக கேரள அரசு உச்சநீதிமன்றத்தில் ஒரு தகவலை வெளியிட்டிருக்கிறது, தெரிவித்திருக்கிறது.
சுவாமியே சரணமையப்பா.
இந்த விவகாரம் குறித்து உங்களுடைய பார்வை என்ன?
சுவாமியே சரணமையப்பா. ஐம்பத்தோரு பெண்கள் சபரிமலையிலே சன்னிதானத்திலே வந்து வழிபட்டார்கள் என்று கேரள அரசு ஒரு கடிதத்தை சமர்ப்பித்திருக்கிறது. அது வந்து ஒரு தவறான தகவல். உங்கள் அனைவருக்குமே தெரியும், கேரள அரசாங்கம் கம்யூனிஸ்ட் அரசாங்கம். காங்கிரஸ் கட்சி ஆட்சி பொறுப்பிலே இருந்தவரை சபரிமலை கோவில்களின் ஐதீகம் பாதுகாக்க அவர்கள் ஆதரவாக மனு தாக்கல் செய்தார்கள். எப்பொழுது மார்க்சிஸ்ட் கட்சி பினராயி விஜயன் பொறுப்புக்கு வந்தாரோ அந்த நாளிலே இருந்து அரசாங்கத்தினுடைய கொள்கை முடிவாக அவர்கள் எடுத்துக்கொண்டு தொடர்ந்து ஐயப்ப பக்தர்களுக்கு எதிரான ஒரு நிலைப்பாட்டை கேரள மாநில அரசாங்கம் எடுத்து வருகிறது. மன்னர் குடும்பத்திற்கு எதிராக அவதூறு பிரச்சாரம் செய்து வருகிறது, தந்திரிகளுக்கு எதிராக அவதூறு பிரச்சாரம் செய்து வருகிறது, ஐயப்ப பக்தர்களுக்கு எதிராக அவதூறு பிரச்சாரம் செய்து வருகிறது. இந்த கம்யூனிஸ்ட் அரசாங்கமும் கம்யூனிஸ்ட் அரசாங்கத்தினுடைய கைப்பாவையாக இயங்கக்கூடிய அந்த என்டோமெண்ட் போர்டு, தேவசம் போர்டு, அதனுடைய அமைச்சர் அந்த கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய அமைச்சர். ஆகவே இவர்கள் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய நிலைப்பாட்டை அங்கே தெரிவித்திருக்கிறார்கள். இவங்க வந்து ஆக்டிவிஸ்டுக்கு ஆதரவானவங்க. இந்த சபரிமலையில வந்து ஐம்பத்தோரு பேர் தரிசனம் பண்றேன்னு சொல்றாங்களே, இந்த ஐம்பத்தோரு பேருமே யாராவது ஐயப்ப பக்தர்கள் உண்டா? அதை தெளிவுபடுத்த முடியுமா? இருமுடி கட்டி வந்தாங்களா? கோவிலுடைய ஐதீகத்தை மதிச்சாங்களா? கிடையவே கிடையாது. பினராயி விஜயன் அவருடைய தனிப்பட்ட ஒரு வன்மத்தின் பேர்ல எப்படியாவது இந்த சபரிமலை ஐயப்பன் கோவிலுடைய புனிதத்தை கெடுக்க வேண்டும் என்கின்ற உள்நோக்கத்தோடு அவர் வந்து ரெண்டு பெண்களை குடகுமலையில தங்க வச்சு அவங்களுக்கு ஒரு மனோதத்துவ டாக்டரை வச்சு அவங்களுக்கு மன தயாரிப்பு பண்ணி, ஏங்க பெண்கள் வந்து வழிபடலான்னு நீதிமன்றமே சொல்லி இருக்கட்டும், அந்த நீதிமன்ற தீர்ப்பின் பேர்ல மறுசீராய்வு தாக்கல் பண்ணிருக்கோம். எதுக்கு இவ்வளவு அவசரம் இருக்கு? எதுக்காக முஸ்லீம் கிறிஸ்தவ பெண்களை கொண்டு வந்து இங்க சன்னிதானத்துக்குள்ள விடணும்? எதுக்காக ஆக்டிவிஸ்ட் அவங்க தெளிவா சொல்றாங்க, அந்த வழிபட்டதாக சொல்லக்கூடிய பெண்கள் தெளிவா சொல்றாங்க, அந்த நாங்க வந்து ஐயப்ப பக்தர்கள் அல்ல, நாங்க இருமுடி கட்டி வரல, நாங்க எங்களுக்கு இதுல நம்பிக்கை இல்லை, ஆனா நாங்க வந்து எங்க உரிமையை நிலைநாட்டுக்காக வந்தோங்கிறாங்க. இது என்ன சபரிமலை சன்னிதானத்துக்கு பெண்கள் வரலான்னு தான் தீர்ப்பு சொல்லியிருக்க ஒழிய உரிமையை நிலைநாட்டக்கூடிய இடம் தான் தீர்ப்பு சொல்லியிருக்கு. நீதிமன்ற தீர்ப்பை, உச்ச நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பையே பினராயி விஜயன் மிக தவறாக பயன்படுத்துகிறார். ஒரு தீர்ப்பு இருந்ததுன்னா அதுக்கு உடனே இபி பெட்டிஷன் போடணுங்க. என்ன பண்ணணும் அரசாங்கம்? அதை நடைமுறைப்படுத்துவதற்கு ஒரு இபி பெட்டிஷன் போட்டு அந்த இபி பெட்டிஷன்ல நடைமுறைப்படுத்துறதுக்கு உத்தரவு வாங்கிட்டு வந்து அதன் பிறகு போலீஸ் பாதுகாப்பு போட்டு அதை எப்படியெல்லாம் இந்த உத்தரவை நடைமுறைப்படுத்த முடியும்னு சொல்லி ஒரு மாநில அரசாங்கம் பொறுப்பான அரசாங்கமா இருந்தா அப்படிதான் செயல்பட்டு இருக்கணும். இதே கேரள மாநில அரசாங்கம், பினராயி விஜயனுடைய அரசாங்கம் அந்த மெத்தடிஸ்ட் சர்ச் விவகாரத்துல ரொம்ப பொறுப்பா நடந்துக்கிறாங்க. மெத்தடிஸ்ட் சர்ச் விவகாரத்துல எப்படி வழிபாடு நடத்தணும், யாருக்கு உரிமைங்கிறதுல உச்ச நீதிமன்றத்துல தீர்ப்பு வந்துருச்சு ஒரு சாராருக்கு ஆதரவா. ஆனா இவர் என்னங்கிறாரு, உச்ச நீதிமன்ற தீர்ப்பு அமல்படுத்த வேண்டாம், பேச்சுவார்த்தை மூலமா தீர்க்கலாம். பினராயி விஜயன் அங்கே இருக்கக்கூடிய ஐயப்ப பக்தர்களின் பிரதிநிதிகளோடு பேச்சுவார்த்தை நடத்த தயாரில்லை, திருக்கோயில் தந்திரிகளோடு நிர்வாகத்தோடு பேச்சுவார்த்தை தயாரில்லை.
மன்னர் குடும்பத்தோடு பேச்சுவார்த்தை தயார் இல்லை. எடுத்தேன் கவிழ்த்தேன், உடனடியா ஒரு போலீஸ் லிஸ்ட கொடுத்து அவங்க ஏதோ ரெஹேனா பாத்திமாங்கிற ஒரு பொண்ணை அவங்க வந்து அரபு நாட்டுல உட்கார்ந்துகிட்டு இங்க உத்தரவு போடுறாங்களே அந்த ஐபிஎஸ் அதிகாரிக்கு. பினராயி விஜயன் மிக மிக தவறாக நீதிமன்றத்திலையும் இப்ப தவறான தகவல் தான் கொடுத்திருக்காங்க. ஐம்பத்தோரு பெண்கள் அங்க வந்ததற்கான எந்த ஆதாரமும் இல்லை. எப்ப பெண்கள் அங்கே சன்னிதானத்திலே கால் வைத்தாலும் உடனடியாக தந்திரி அவர் வந்து கதவை மூடுவார், பரிகார பூஜை செய்வார். இந்த பரிகார பூஜை என்பது தந்திரியினுடைய உரிமை. இப்ப நம்ம வீட்டுக்கு பக்கத்துல ஒரு கோயில்ல டெத் ஆயிருச்சுன்னா நட அடைச்சிருவாங்க, பரிகாரம் பண்ணி தான் திறப்பாங்க. நம்ம வீட்டுல வீட்டுக்கு விலக்கான பெண்கள் அவங்க வந்து ஏதாவது ஒரு இடத்துக்கு வந்துட்டாங்கன்னா அந்த இடத்துல பரிகார பூஜை பண்ணுவோம். எந்த இடத்துல விதிகள் மீறப்படுகிறதோ இந்து சமயம் என்பது பரிகாரத்திற்கு அங்கே நிச்சயமாக இடம் உண்டு. அது தந்திரியுடைய கடமை செஞ்சிருக்காரு. அந்த கடமையை செஞ்சதை இவர் நீதிமன்ற அவமதிப்புன்னு திறந்திருக்கிறார்.
அர்ஜுன் சம்பத், இணைப்பில் வந்து உங்களுடைய கருத்துக்களை தகவல்களை பதிவு செய்ததற்கு நன்றி.